ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் சரணடைந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் சொரேல் மெலனி அபேகுணவர்த்தன வலான மோசடி தடுப்பு பிரிவில் சரணடைந்துள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்டதாக கூறப்படும் சொகுசு வாகனம் தொடர்பான வழக்கில் அவர் காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்தார். இந்த வழக்கில் முன்னதாக அவரது கணவரும் அண்மையில் மத்துகம நீதவான் நீதிமன்றில் சரணடைந்திருந்தார். இந்த வழக்கில் குறித்த இருவருக்கும் மத்துகம நீதவான் நீதிமன்றினால் வெளிநாட்டு பயணத்தடையும் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவுக்கு தலைவர் கோரி உயர்நீதிமன்றில் மனு. இலங்கை தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவுக்கு உடனடியாக தலைவர் ஒருவரை நியமிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஊடகவியலாளர் ஒருவர் உள்ளிட்ட தரப்பினர் தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுவில் ஜனாதிபதியின் செயலாளர், சபாநாயகர், சட்டமா அதிபர் மற்றும் அரசியலமைப்பு பேரவையில் பல உறுப்பினர்கள் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவின் தலைவர் பதவி சுமார் 6 மாதங்களாக வெற்றிடமாக இருப்பதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தலைவராக பணியாற்றிய ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபேரட்னவின் விலகலின் பின்னர் குறித்த வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வெற்றிடம் நிலவும் குறித்த பதவிக்கு ஜனாதிபதி புதிய தலைவரையோ அல்லது இடைக்கால தலைவரையோ நியமிக்கவில்லை என்பதையும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த சூழ்நிலை தகவல் கோரிக்கைகள் தொடர்பான இறுதி முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளதாகவும் இது மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் கூறுகின்றனர். யாழில் 6 பிரதேச செயலகங்களில் நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர்கள் இல்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்களில் 9 பிரதேச செயலகங்களில் மட்டும் நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர்கள் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏனைய 6 பிரதேச செயலகங்களிலும் நிரந்தர உத்தியோகத்தர்களின்றி பதில் கடமை உத்தியோகத்தர்களே கடமையில் உள்ளமை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களான யாழ்ப்பாணம், நல்லூர், சங்கானை, உடுவில், சாவகச்சேரி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி ஆகியவற்றில் கடமையிலுள்ள நிர்வாக உத்தியோகத்தர்கள் அநேகமாக 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றவராக உள்ளனர்.
இந்த நிலையில் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் நிர்வாக உத்தியோகத்தர் மட்டும் 2011ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இடமாற்றம் ஏதுமின்றி கோப்பாய் பிரதேச செயலகத்தில் 14 வருடங்களாக தொடர்ந்து கடமையில் உள்ளார். ஏனைய பிரதேச செயலகங்களான வேலணை, நெடுந்தீவு, ஊர்காவற்துறை, காரைநகர், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலகங்களில் நிர்வாக உத்தியோகத்தர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. தரம் 12 உயர்தர தொழிற்கல்வி தொடர்பிலான விசேட அறிவிப்பு. 2025-2026 கல்வியாண்டுக்கான தரம் 12 உயர்தர தொழிற்கல்வி பிரிவுக்கு சேர்வதற்கான விண்ணப்பங்களை கல்வி அமைச்சு கோரியுள்ளது. இதன்படி சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவம், விண்ணப்பிக்கக்கூடிய பாடசாலைகளின் பட்டியல் மற்றும் தொழிற்கல்வி துறைகள் உள்ளிட்ட தகவல்கள் கல்வி அமைச்சின் இணையதளத்தில் சிறப்பு அறிவிப்புகளின் கீழ் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் எந்த ஒரு முடிவுக்கும் இந்த மாணவர் சேர்ப்பின் போது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாணவர்களுக்கு 12ஆம் வகுப்பில் சேரவும் தரம் 13 வரை பாடசாலை கல்வியை தொடரவும் உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்கல்வி தகைமையை பெற வாய்ப்பளிக்கப்படுவதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி 2024, 2025 அல்லது கடந்த 2 ஆண்டுகளுக்குள் சாதாரண தர தேர்வுக்கு தோற்றிய எந்த ஒரு மாணவரும் தங்கள் பகுதியில் தொழிற்கல்வி பிரிவில் உள்ள பாடசாலைகளில் தரம் 12க்கு விண்ணப்பிக்கலாம் என்று அமைச்சு கூறியுள்ளது. இந்த கற்கைகளில் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல், வாகன தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு சேவைகள், ரத்தினம் மற்றும் நகை தொழில்நுட்பம், அழகு கலாச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தெற்காசியாவுக்கான சிறந்த விமான நிறுவனமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவு. சர்வதேச சுற்றுலா மாநாடு மற்றும் பயண விருதுகள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெற்காசியாவுக்கான சிறந்த விமான சேவை நிறுவனம் என்ற விருதை பெற்றுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற இந்த விருது வழங்கலில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் வட இந்திய முகாமையாளர் தர்மிக குலதுங்க இந்த விருதை பெற்றுக்கொண்டார். இதனை தமது விரிவான தெற்காசிய வலையமைப்பு, இலங்கையின் விருந்தோம்பல் சிறப்பம்சம் மற்றும் பிராந்தியம் முழுவதும் பயணிகளுடனான வலுவான தொடர்புகளுக்கான அங்கீகாரமாக கருதுவதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. விசேடமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் இந்தியாவுக்கும் கட்டுநாயக்காவுக்கும் இடையே சுமார் 90 வாராந்த விமான சேவைகள் முன்னெடுக்கிறது. அதன்படி டெல்லி, மும்பை, சென்னை மற்றும் பெங்களூர் போன்ற முக்கிய பெருநகரங்களுக்கும் திருச்சி, மதுரை, ஹைதராபாத் மற்றும் கொச்சி உள்ளிட்ட நகரங்களுக்கும் சேவையை முன்னெடுத்து வருகின்றது.
வீதி விபத்துக்களால் நாட்டில் 7 மாத கால பகுதியில் 1355 பேர் உயிரிழப்பு. இந்த ஆண்டு இதுவரை 1355 பேர் வீதி விபத்துக்களினால் உயிரிழந்துள்ளதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் வீதி விபத்துக்களால் மொத்தம் 2521 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரகெட் வூட்லர் தெரிவித்துள்ளார். தினமும் நிகழும் உயிரிழப்புகளை குறைப்பதில் பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தினார். குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகள் மீது சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்து சமுத்திர பிராந்தியத்துக்கு ஆழிப்பேரலை அச்சுறுத்தல் இல்லை. ரஷ்யாவில் ஏற்பட்ட நில அதிர்வை அடுத்து பல பகுதிகளுக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஜப்பானின் கொக்டெக்டோ பகுதியை ஆழிப்பேரலை தாக்கியுள்ளது. இந்த நிலையில் இந்து சமுத்திர பிராந்தியத்துக்கு ஆழிப்பேரலை அச்சுறுத்தல் இல்லை என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இந்தியா 25% வரிகளை எதிர்கொள்ளும் என ட்ரம்ப் எச்சரிக்கை. நீண்ட காலமாக கலந்துரையாடப்பட்ட வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் இறுதி செய்யப்படாவிடின் இந்தியா மீது 20 முதல் 25% வரை வரி விதிக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அவர்கள் 25% செலுத்தப் போகிறார்களா என டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமெரிக்க வரிகள் அமுலாக உள்ள நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் முடங்கியுள்ளதுடன் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் இரு தரப்பினரும் வேறுபாடுகளை தீர்ப்பதில் ஆர்வமாக இருந்தாலும் மேலதிக பேச்சுவார்த்தைகள் தேவை என அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி கூறியுள்ளார். அதன்படி முன்னரான வரி அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை என்றாலும் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படவில்லையாயின் இந்தியா விரைவில் கடுமையான வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் அமெரிக்கா இந்தியாவிடமிருந்து 87.4 பில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்துள்ள அதே நேரம் 41.8 பில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இதன் விளைவாக 45.7 பில்லியன் டாலர் வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.